டாப் இயக்குநர்கள் விசு அண்ட் மௌலி. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் இடையில இப்படி ஒரு ஃப்ளாஷ்பேக்கா அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் பயங்கர ஷாக்கில் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இயக்குநர்கள், நடிகர்கள் விசுவும் மௌலியும் பார்த்தீங்கன்னா தமிழ் திரையுலகில் கிடைக்க முடியாத ஆசான்கள் அப்படின்ட்டு தான் சொல்லணும். மௌலி அண்ட் விசு சிறந்த தமிழ் பட இயக்குநர்கள். மன்னன்னு ஒரு படம், அதில் நாயகி ஒரு திமிர் பிடிச்ச பொண்ணு, அந்த பெண்ணோட அப்பா தான் விசு. பிஸ்தான்னு ஒரு படம், அதில் நாயகி பணக்கார திமிர் பிடிச்ச பொண்ணு, அதில் நாயகியோட அப்பா தான் மௌலி. இப்படி ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களில் ஒரே மாதிரி இருக்கிறது ஆச்சரியமான ஒரு விஷயந்தான். விசு மௌலி ரெண்டு பேருமே நாடகத்தில் இருந்து வந்தவங்க தான். நாடகம் தான் அவங்களுடைய முதல் சொத்து, அதுக்கப்புறமா தான் சினிமா. இவர் மணலை கயிறா திரிப்பார், அவர் புல்லாங்குழல் அடுப்பு ஊதுவார். ரெண்டு பேருமே சிறந்த திரைக்கதை ஆசிரியர்கள். குடும்ப வாழ்க்கையை கதைகளில் ஒருத்தர் சீரியஸாக அணுகுனா இன்னொருத்தர் அதை காமெடியாக அணுகுவார். மௌலி பள்ளி காலத்திலிருந்தே கிரிக்கெட் விளையாடக்கூடியவர். அவர் விசுவோட தம்பி கிஷ்முவோட பள்ளி தோழன். ஆனால் அலைவரிசை ஒத்து போனது என்னவோ கிஷ்முவோட அண்ணன் விசுவோட தான். மௌலி கிரிக்கெட் கேம் விளையாட பணம் தேவைப்பட இசை நிகழ்ச்சி நடத்த முடிவெடுத்தாங்க. பட் அது முடிஞ்சது நாடகம் நடத்தணும் அப்படிங்கிற ஒரு முடிவில். தொடக்கத்தில் நாடகம் போடுறதுக்கு ஸ்ரீதரோட ரத்த பாசம் நாடகத்தை வாங்கி அதை நாடகமாக போட்டாங்க. அதை தொடர முடியாமல் அப்படி நாடகம் எழுதி தீர்மானித்து மௌலி எழுத ஆரம்பித்தார். விசு வேலை செஞ்ச டிராவல் ஏஜென்சியில் விசுவை பேசஞ்சர்களை ரிசீவ் பண்ண ஏர்போர்ட்டுக்கு அனுப்புகிறாங்க. விசுவோட ஸ்கூட்டரில் பின்னால் உட்காந்துக்கிட்டு மௌலியும் ஏர்போர்ட்டுக்கு ட்ராவல் பண்ணி ஏர்போர்ட் லவுஞ்சியில் உட்காந்துட்டு இருக்கிறாரு. அப்போது அவர் பார்த்த ஆட்களினுடைய பாவனைகளை பார்த்து மௌலி எழுதின முதல் நாடகம் தான் ஃப்ளைட் 172. அதோட வெற்றியின் மூலியமாக தான் சிறந்த நாடக ஆசிரியர் ஆகிறாரு மௌலி. இதன் பின்னால் நடிகை சச்சு ஒரு முறை தனக்காக ஒரு நாடகம் எழுதி கேட்க மௌலியோட வேலை நாடகம், நடிப்பு இந்த மாதிரியா பிஸியான சூழ்நிலைக்கு இடையிலையும் எழுத முடியாமல் கதையை மட்டும் சொல்லி விசுவை எழுத சொல்கிறாரு. அப்படி விசு எழுதின நாடகம் ஹிட்டாக விசு தன்னுடைய அண்ணன் ராஜாமணி, தம்பி கிஷ்மு அண்ட் நண்பர்களோட நாடக கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு பெரும் நாடக கதாசிரியர்கள் தங்களை அறியாமலேயே மற்றவர்களுடைய வளர்ச்சிக்கு காரணமாகறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு பேருமே பாலச்சந்தர் கிட்ட கற்று விசு தமிழ் சினிமாவிலையும் மௌலி தெலுங்கு சினிமாவிலையும் அசைக்க முடியாத நம்பிக்கையை பெறுறாங்க. விசு ஏற்றெடுத்த பாத்திரங்களும் அதே போல் மௌலி நடித்த பாத்திரங்களும் தமிழ் சினிமாவில் அப்போது மறக்க முடியாதவையாக இருந்துச்சு. இயக்குனர் மகேந்திரன் ஹிட்லர் உமாநாத் அப்படிங்கிற கதையை எழுதினாரு. அதோட திரைக்கதை வசனத்தை எழுதினவர் மௌலி தான். இந்த படத்தை தெலுங்குல சில மாற்றங்கள் செஞ்சு ரீமேக் பண்ணாங்க. தர்மாத்முடு அப்படிங்கிற அந்த படம் தெலுங்குல நல்லாவே ஓடிச்சு. அந்த கதையை ஏவிஎம் வாங்கி ஒரு இயக்குனரை அழைத்து காட்ட அவருமே நல்ல கதை, சில மாற்றங்கள் செஞ்ச வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற மாதிரியா சொல்ல, நீங்களே திரைக்கதை வசனம் எழுதுங்க அப்படிங்கிற மாதிரியா சொல்ல அவரே எழுதி அந்த படமும் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சுது.
அந்த படம் தான் நல்லவனுக்கு நல்லவன். அதை எழுதுனது விசுவே தான். மௌலியால் எழுத அழைக்கப்பட்டு மௌலியோட தோல்வியடைந்த திரைக்கதையை வெற்றி திரைக்கதையாக மாற்ற விசுவால முடிஞ்சது தான் காலம் ரெண்டு நண்பர்கள்கிட்டையும் செஞ்ச ஆச்சரியம். Visu Mouli இனிமே தமிழ் சினிமாவில் கிடைக்க முடியாத ஆசான்கள் தான். ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணிடுங்க.